அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வீரகுமார். நாம் இன்னைக்கு ஸ்ரீகாளஹஸ்தி திருத்தலம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இத்திருத்தலம் திருப்பதியிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னை மாதவரம் புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 107 கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற ஸ்ரீகாளஹஸ்தி பேருந்து நிலையம். இங்கிருந்து கோவில் சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்கைலாயம் என்று போற்றப்படும் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மாண்டமான கோபுரங்கள், விதவிதமான மண்டபங்கள், பிரகாரங்கள், தெய்வ சன்னதிகள் நிரம்பியிருக்கின்றன. இங்கு ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரும் தாயார் ஞான பிரசன்னாம்பிகையும் தனித்தனி சன்னதிகளாக அருள் பாலிக்கிறார்கள். இங்கிருக்கும் சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு சென்றால் மலை மேலே இருக்கும் கண்ணப்ப நாயனார் மலை உச்சியையும், ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் சன்னதி கலச கோபுரத்தையும், தாயார் ஞான பிரசன்னாம்பிகை சன்னதி கலச கோபுரத்தையும் ஒரு சேரா பார்க்கலாம். இங்கு ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் பஞ்சபூத தலங்களில் வாயுலிங்கமாக காட்சியளிக்கிறார். யானை தந்தங்கள், சிலந்தி, பாம்பு முதலியவற்றை இந்த சிவலிங்கத்தில் காணலாம். சி என்ற சிலந்தி, காளான் என்ற பாம்பு, ஹஸ்தி என்ற யானை ஆகிய மூன்றும் பரம்பொருளை வழிபட்டு பேரின்ப முக்தி பெற்றதால் இத்திருத்தலம் ஸ்ரீகாளஹஸ்தி என பெயர் பெற்றது. சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்த சிலந்தி சிவலிங்கத்தை வழிபட்டு வந்தது. தனது உடலில் இருந்து வரும் நூலினால் சிவபெருமானுக்கு கோவில் கோபுரம் பிரகாரம் கட்டி பூஜை செய்து வந்தது. ஒருமுறை சிலந்தி கட்டிய நூல் கோபுரத்தை எரித்து சாம்பலாகும்படி செய்தார் சிவபெருமான். கோபம் கொண்ட சிலந்தி எரிந்து கொண்டிருந்த தீபத்தை விழுங்கச் சென்றது. சிலந்தியின் பக்தியைக் கண்டு வியந்த சிவபெருமான் தன் மீது கொண்டிருந்த அளவு கடந்த பக்தியைக் கண்டு சிலந்திக்கு முக்தி அளித்தார். சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்த பாம்பு பாதாளத்தில் இருந்து மாணிக்கங்களை எடுத்து வந்து சிவலிங்கத்திற்கு தினமும் பூஜை செய்தது. பாம்பு பூஜை செய்து முடித்த பின்னர் அங்கு வரும் யானை மாணிக்கங்களை தனது துதிக்கியால் அப்புறப்படுத்திவிட்டு பூக்கள், தண்ணீர், வில்வ இலை கொண்டு சிவபெருமானை பூஜை செய்தது. தான் வைக்கும் மாணிக்கங்களை தள்ளிவிடுவது யார் என்பதை அறிய ஒரு நாள் பாம்பு பூஜைக்கு பின்னரும் அங்கேயே காத்திருந்தது. வழக்கம் போல் வந்த யானை மாணிக்கங்களை தள்ளிவிட்டு பூஜை செய்தது. கோபம் கொண்ட பாம்பு யானையின் துதிக்கை வழியாக அதன் தலைக்குள் புகுந்தது. பரிதவித்த யானை பாறையில் மோதி இறந்தது. யானையின் தலைக்குள் இருந்த பாம்பும் நசுங்கி இறந்தது.
தன் மீது அளவு கடந்த பக்தியால் இறந்து போன யானை, பாம்பு ஆகியவற்றுக்கும் முக்தி அளித்தார் சிவபெருமான். இங்கு திருமண தடை உள்ளவர்கள் ராகு கேது பரிகாரம் செய்து கொண்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. நாகதோஷம் உள்ளவர்கள் இத்திருத்தலத்தில் சிவலிங்கத்தை தரிசித்தால் அத்தோஷம் விலகுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பேறு உண்டாக தரிசிக்க வேண்டிய திருத்தலங்களில் இது ஒன்று. இதற்கு தினமும் காலை 6 மணியிலிருந்து மாலை 5:30 மணி வரை பரிகார பூஜை செய்யப்படுகிறது. இதற்கான அனுமதி சீட்டு அதிகாலை 7 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை விநியோகிக்கப்படுகிறது. ஒரு அனுமதி சீட்டில் இருவர் கலந்து கொள்ளலாம். பூஜை பொருட்கள் கோவிலிலேயே வழங்கப்படுகிறது. பூஜை 45 நிமிடங்கள் நடைபெறும். சேவை கட்டண விவரங்கள் அனைத்தும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கட்டணங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. கோவில் நடை திறக்கும் நேரம் அதிகாலை 5:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோவிலின் அருகில் இருக்கும் மிக பழமை வாழ்ந்த ஸ்ரீ ஓங்கார சுவாமிகளின் ஜீவசமாதி. கோவிலின் உள்பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், தாயார் பாலஞானாம்பா, ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், அஷ்டோத்திரலிங்கம், சுயம்பு நந்தி, கண்ணப்ப நாயனார், சகஸ்ரலிங்கம், ஸ்ரீ சனி பகவான், துர்காதேவி மற்றும் 63 நாயன்மார்களுக்கு தனி சன்னதிகள் உண்டு. கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் பாதாள கணபதி கோயில் உள்ளது. இங்கு சிறப்பு என்னவென்றால் இந்த கணபதியை தரிசிக்க 20 அடி கீழே இறங்கி செல்ல வேண்டும். இந்த கோவிலை ஒட்டியபடி தென் திசையில் சொர்ணமுகி நதி வடக்கு நோக்கி பாய்கிறது. கண்ணப்ப நாயனார் சிவபெருமானின் மீதுள்ள அளவற்ற அன்பினால் தன் கண்களை பறித்து சிவபெருமானுக்கு கொடுத்த திருத்தலம் இது. ஸ்ரீ மார்க்கண்டேயர், அகத்திய பெருமான் மற்றும் எண்ணற்ற மகான்கள் இத்திருக்கோவிலுக்கு வந்து வழிபட்டிருக்கின்றனர். மலை மேலே குடுமித்தேவர் கோவில், கண்ணப்ப நாயனார் கோவில், சிவகோசரியார் கோவில், சிவபெருமான் பார்வதி தேவி பிரம்மாண்ட சிலைகளும் பார்க்கலாம். தேவார பாடல் பெற்ற 276 திருத்தலத்தில் இத்திருத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். பஞ்சபூத தலங்களில் வாயுஸ்தலமான ஸ்ரீ காளஹஸ்தி திருக்கோவிலோட மற்ற திருத்தலங்களாவன காஞ்சிபுரத்தில் நிலமாகவும், சிதம்பரத்தில் ஆகாயமாகவும், திருவண்ணாமலையில் நெருப்பாகவும், திருவானைக்காவலில் நீராகவும் அமையப்பெற்றுள்ளது. இங்கு தங்குறதுக்கு விடுதிகளில் குறைந்தபட்சம் 500 ரூபாய் போதுமானது. தேவஸ்தானத்தோட தங்குற விடுதிகளும் இங்கு இருக்கிறது. இங்கு Sivaratri உற்சவம் பிரம்மாண்டமாக நடைபெறும். பூச்சிகளும் விலங்குகளும் கூட இறைவன் மீது அன்பு வைத்து அவரை அடைந்துள்ள போது ஆறறிவு படைத்த மனிதன் அவரை பற்றி சிந்திக்காமல் கூட இருக்கிறானே என்பதை இத்திருத்தல வரலாறு எடுத்து சொல்கிறது. இதுக்கு முன்னாடி வீடியோ காசி, பிரயாக்ராஜ், கயா பற்றி இருக்கும். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஆல் என்ற பெல் பட்டன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.